வாடா கிரீஷ், காலேஜில் என்னடா நடந்தது?
சொல்கிறேம்மா சொல்கிறேன், எல்லாம் நல்ல நியூஸ் தான்.
என்னடா சொல்கிற? என்ன ஆச்சு? போலீஸ்காரங்க யாருன்னா வந்தாங்களா?
இல்லை தாத்தா, போலீஸ்லாம் யாரும் வரல.
அப்புறம் என்ன பண்ணாங்க? பொறுக்கி பசங்க வந்தாங்களா உன்கிட்ட?
வந்தாங்க பாட்டி.
நீ என்னடா பண்ண? திரும்பி உன்கிட்ட ராகிங் எங்க என்ன பண்ணாங்களா?
வந்தாங்கம்மா, ரேகிங் பண்ணுறதுக்கு தான் வந்தாங்க. நீ காலேஜ் வரமாட்டேன்னு நினச்சோம், ஆனால் வந்துட்ட நீ, ரொம்ப தான் தைரியம் உனக்கு அப்படி இப்படின்னு பேசினாங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரிலம்மா எனக்கு.
என்னப்பா ஆச்சு?
தெரியல பாட்டி, என்ன ஆச்சுன்னே தெரியல எனக்கு. எனக்குள்ளே யாரோ பூந்தா மாதிரி இருந்தது. நல்லா ஃபைட் பண்ணி அவங்களெல்லாம் அடித்து நவுத்திட்டேன் நான்.
அப்புறம் என்னடா பண்ண? அவங்கள திருப்பி அடிக்கலையா உன்ன?
அடிபட்டு விழுந்தவங்க எழுந்தா தானே என்ன அடிக்கிறதுக்கு.
அப்படியாடா அடிச்ச நீ? அவங்களாம் விழுந்துட்டாங்களா?
ஆமாம்மா, எல்லாம் விழுந்து வாரி எழுந்து ஓடி போயிட்டாங்க. இனிமேல் என் பக்கம் திரும்பவே மாட்டாங்க.
சூப்பர் கிரீஷ், சூப்பர். இப்படி தான் இருக்கணும் தைரியமாக. ஆமாண்டா கிரீஷ், நல்லா தைரியமாக சண்டை போடணும். இப்படி தான் ஆம்பளை மாதிரி நல்லா ஜம்முன்னு நிற்கணும் எதிர்த்து.
எனக்கே ஒன்றும் புரியல, எப்படி நான் சண்டை போட்டேன்னு எனக்கே தெரியல. அந்த மாதிரி நல்லா ஃபைட் பண்ணி அடிச்சு விட்டுட்டேன். எல்லாரும் வந்து என்னை என்கரேஜ் பண்ணி நீ தான் வந்து ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என்னை என்கரேஜ் பண்ணாங்க.
ஹீரோ ஆயிட்டியா கிரீஷ்?
ஆமாங்க்கா, எல்லாம் அப்படி தான் சொன்னாங்க. ஹீரோ ஹீரோன்னு கத்துனாங்க.
நான் தான் அப்போவே சொன்னேன் இல்லை, தைரியமாக போடா, எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு. இனிமேல் தைரியமாக போவ இல்லை காலேஜ்க்கு?
இனிமேல் நான் தைரியமாக போவேன் தாத்தா காலேஜுக்கு. இனிமேல் யாரும் என்கிட்ட வாலாட்ட மாட்டாங்க.
நான் தான் அப்போவே சொன்னேன் இல்லை, எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு. எல்லாம் அவன் பார்த்துப்பான், யாரும் கவலைப்படாதீங்க. இனிமேல் கிரீஷ் தைரியமாக காலேஜ் போவான். ஏங்க உங்களுக்கு விஷயம் தெரியுமாங்க?
என்னம்மா, என்னாச்சுமா?
அன்னைக்கு ரேகிங் பண்ணுறாங்க பசங்க, நான் காலேஜுக்கே போக மாட்டேன்னு சொன்னான்ல, இன்னைக்கு என்ன பண்ணிட்டு வந்திருக்கான் தெரியுமாங்க?
என்னம்மா பண்ணா?
ரேகிங் பண்ண வந்த பசங்களை அடித்து ஓட ஓட விட்டுருக்காங்க.
என்னது, நம்ம கிரீஷ் அடிச்சு ஓட விட்டுருக்கானா?
ஆமாங்க, ஒரே ஆச்சரியமாக இருந்ததுங்க எங்களுக்கு கேட்கும்போதே.
ஆமா மாப்பிள்ள, கிரீஷ் சொல்லும்போது எங்களுக்கு கேட்கும்போது ஒரே ஆச்சரியமா இருந்தது.
எல்லாம் அந்த லைட்ஸ் பண்ணுற வேலை தாங்க. அது தாங்க நமக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்குது.
என்ன, லைட்ஸ் உங்களுக்கும் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிச்சா?
ஆமாங்க, லைட்ஸ் நமக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுதுங்க. அன்னைக்கு அப்பாவோட பர்த்டேக்கு அம்மாவை டிவியில் வர வச்சு பேச வச்சுது. இன்னைக்கு கிரீஷை காலேஜில் பசங்களை அடித்து ஓட விட்டுருக்குது. அது நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க.
எல்லாரும் அந்த லைட்ஸை பற்றி புரிஞ்சிக்கினீங்கன்னா சரிதான்.
ஆமா மாப்பிள்ள, இப்பதான் மாப்பிள்ள எனக்கு அந்த லைட்ஸை பத்தியே புரிய ஆரம்பிச்சிருக்குது. அது ரொம்ப நல்ல லைட்ஸ் மாப்பிள்ள. அது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது மாப்பிள்ள.
ஹலோ அம்மா, எப்படி இருக்கீங்க? அப்பா எப்படி இருக்காரு? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஆ, இங்கே நல்லாதாம்மா இருக்கிறேன். இங்கே எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நல்லா இருக்கிறோம்மா. ஆமாம், ரிசர்ச் ஆமாம் ரிசர்ச் பண்ண தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரிசர்ச்சா? ஆ, போயின்னு இருக்குது. நீ வரத்துக்குள்ளே ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம்மா, இங்கே எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க ரிசர்ச்சுக்கு. சரிம்மா, நான் சொல்கிறேம்மா, தாத்தா கிட்ட மாமா கிட்டலாம் சொல்கிறேம்மா. சரி, வச்சுட்டுமா? என்னம்மா, அம்மா ஃபோன் பண்ணாங்களா? எப்படி இருக்காங்களா அம்மா? நல்லா இருக்கிறாங்களா மாமி? இதான் ரிசர்ச் எப்படி போகுதுன்னு கேட்டாங்க. அதான் நல்லா போயின்னு இருக்குன்னு சொன்னேன். ஏலியன் பற்றி ஆராய்ச்சி ஸ்டார்ட் பண்ணியம்மா, இப்போ எப்படிம்மா போயின்னு இருக்கு? என்ன கண்டுபிடிச்சிருக்கம்மா? ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட்டு இல்லை மாமி, ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்துட்டுருக்கேன். எனக்கு நான் ஏதோ இழந்துட்டா மாதிரியே நான் ஃபீல் பண்ணிட்டுருக்கேன் மாமி. என்னன்னு எனக்கே புரியல. ஏதோ என்னை விட்டு போயிட்டா மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறேன் மாமி. என்ன ஏதோ மறந்து போயிட்டா மாதிரி ஃபீல் பண்ணுறியா? ஆமாம் மாமி, நான் எதையோ மறந்துட்டா மாதிரி, ஏதோ மிஸ் பண்ணிட்டா மாதிரி எனக்கு ஒரே ஃபீலிங்கில் இருக்குது. எனக்கு அதை தான் எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது. அது எனக்கு சரியானாதான் அடுத்த ஸ்டெப் எனக்கு நல்லபடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு எனக்கு தெரியல. சரி, நீங்கள் பேசிகிட்டு இருங்க மாமி, இந்த நான் தாத்தாவை பார்த்துட்டு வரேன்.
அப்பா, நிஷா அந்த லைட்ஸ் தான் மறந்துட்டு இருக்காப்பா. அதை தான் அவளுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. நம்ம வேணா சொல்லலாமா?
சரி, சொல்லி பார்க்கலாம். அவளுக்கு ஞாபகம் வருதா பார்க்கலாம்.
நம்ம அந்த லைட்ஸ் கிட்ட கேட்கலாமாப்பா? நான் இதை பற்றி நம்ம நிஷாவுக்கு ஞாபகப்படுத்தலாமான்னு கேட்கலாமா?
ஆமாம்மா, அதுக்கிட்ட கேட்டுக்கினே நம்ம செய்யலாமா? அது கரெக்டாக சொல்லிடும்.
நிஷா கிட்ட இப்போ எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்கள் நான் சொல்லும்போது சொன்னீங்கன்னா போதும்.
லைட்ஸ், உங்களுக்கு ரொம்ப thanks. என் பையன் காலேஜில் நல்லா ஃபைட் பண்ணி அவன் நல்லா ஹீரோ மாதிரி ஆயிட்டான். அதுக்கு ரொம்ப thanks உங்களுக்கு, என் பையனை காப்பாற்றினதுக்கு. நாங்கள் இப்போ நிஷா கிட்ட உங்களை பற்றி சொல்ல மாட்டோம். நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அப்போ நாங்கள் சொல்கிறோம்.
நான் உங்களுக்கெல்லாம் நல்லது செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு தேங்க்ஸ்லாம் சொல்ல வேணாம். நானும் உங்க வீட்டில் ஒருத்தன். மறந்துடாதீங்க.
Hydra Facial Service available at Lotus Beauty Academy and Parlor at West Tambaram, Chennai. Hydrafacial helps to nourish a skin, revitalizes and glow trained technicians. Only for ladies. For booking contact us.